மூன்றாம் வீர வல்லாள மகாராஜா tiruvannamalai பகுதியை ஆண்ட அரசர்கள்ல புகழ்பெற்றவர். tiruvannamalai ஆலயத்தில் வல்லாளராஜன் கோபுரம் என்று அழைக்கக்கூடிய கோபுரத்தை கட்டியவர் இவர்தான். இவருக்கு சிவபெருமானே மகனாக வந்து பிறந்தார் என்பது நம்பிக்கை. இறந்து போன தன்னுடைய தந்தை வல்லாள மகாராஜனுக்கு மாசி மக நாளில், அதாவது மாசி மகத்தன்று சிவபெருமானே திதி கொடுக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் tiruvannamalai கோவில்ல நடந்துட்டு வருது. பரம்பொருள் ஈசனால் தந்தையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஈடு இணையற்ற அந்த சிறப்பை பெற்ற பெருமைக்குரியவர் வீரவல்லாள மகாராஜா. ஒய்சால பேரரசு என்று அழைக்கப்பட்ட தென்னிந்திய அரச மரபின் கடைசி மாமன்னர் வீரவல்லாள மகாராஜா. கிபி ஆயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஒன்றில் தொடங்கி கிபி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை கர்நாடகத்தின் பெரும்பாலான பகுதிகளையும் வட தமிழ்நாட்டையும் ஆந்திராவின் சில பகுதிகளையும் ஆட்சி செய்தவர். இந்த பேரரசின் தலைநகரம் கர்நாடக மாநிலத்தில் உள்ள அளப்பேடு. இவரது இரண்டாம் தலைநகரம் tiruvannamalai. ஹொய்சால மன்னர்கள் சோழர்களுடனும் பாண்டியர்களுடனும் பெண் கொடுத்து பெண் எடுக்கக்கூடிய ஒரு உறவை, அதாவது திருமண உறவை கொண்டிருந்தார்கள். அதாவது சோழ பேரரசை பாண்டியர்களிடமிருந்தும் காடவர்களிடமிருந்தும் இவர்கள்தான் காப்பாற்றினர். மூன்றாம் குலோத்துங்க சோழனும் மூன்றாம் ராஜராஜனும் வல்லாள இளவரசிகளை திருமணம் செய்து கொண்டனர். இரண்டாம் வல்லாளன் சோழ இளவரசியை திருமணம் செய்து கொண்டார். மூன்றாம் வீர வல்லாளனின் தாத்தாவான ஒய்சால சோமஸ்வரன் கங்கை கொண்ட சோழபுரத்துல சோழர்களின் அரண்மனையில வாழ்ந்திருக்காரு. திருச்சிக்கு அருகே கண்ணூரில் தலைநகரை அமைத்தவர். ஆயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தார் வீரவல்லாள மகாராஜா. இவர் ஒரு மிக சிறந்த சிவபக்தன். தினமும் ஈசனுக்கு பூஜை செய்து வழிபடுவதை வழக்கத்துல வைத்திருந்தாரு. அண்ணாமலையார் மீது அவருக்கு அதிக பக்தி இருந்தது. இதனால் tiruvannamalai ஆலயத்தில் அவர் செய்த திருப்பணிகள் ஏராளம். ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு கட்ட தொடங்கப்பட்ட கோபுரம் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முடிக்கப்பட்டது. அவரது நினைவாக அந்த கோபுரம் வல்லாள மகாராஜா கோபுரம் என்று அழைக்கப்படுது. tiruvannamalai க்கு நவதுவாரபதி என்ற ஒரு பெயரும் உண்டு. அதாவது அதற்கு ஒன்பது நுழைவு வாயில்கள் கொண்ட நகரம் என்று அர்த்தம். tiruvannamalai ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது கோபுரங்களில் நான்கு கோபுரங்கள் பெரியது, ஐந்து கோபுரங்கள் கட்டை கோபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிறிய கோபுரங்கள். இதில் ஒன்றுதான் வல்லாள மகாராஜா கோபுரம். இந்த கோபுரத்தின் கீழ்ப்பகுதியில தூண் ஒன்றில் வல்லாள மகாராஜாவினுடைய சிற்பம் கைகூப்பிய நிலையில இருப்பதை பார்க்க முடியும்.
அண்ணாமலையார் தனது அப்பாவாக வல்லாள மகாராஜாவை ஏற்றுக்கொண்ட சிறப்பை இந்த உலகுக்கு உணர்த்தக்கூடிய வகையில இந்த கோபுரம் திகழ்ந்துட்டு இருக்கு. அண்ணாமலையார் அருளால் வல்லாள மகாராஜாவின் ஆட்சி மிக சிறப்பான ஆட்சியா நடந்துகிட்டு இருக்கு. இயற்கை வளங்களை நேர்த்தியாக பயன்படுத்தியதனால அவரது ஆட்சியில மக்கள் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. எல்லா செல்வங்களும் அவரது காலடியில கொட்டி கிடந்தது. ஆனா என்னதான் இருந்தாலும் அவருக்கு ஒரு குறை இருந்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு கொஞ்சி மகிழவும் நாட்டை வழி நடத்த அவருக்கு ஒரு வாரிசு இல்லை அப்படிங்கறதான் அந்த குறை. இந்த குழந்தை இல்லாத ஏக்கம் அவரை மிகவுமே தவிக்க வைத்தது. குழந்தைக்காகவே அவரு இரண்டாவதாக சல்லம்மா தேவி என்ற பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்களாலையும் வல்லாள மகாராஜாவினுடைய துயரத்தை போக்க முடியல. அண்ணாமலையாரிடம் கண்ணீர் விட்டு அடிக்கடி தன்னுடைய தவிப்பை வெளிப்படுத்துவாரு வீர வல்லாள மகாராஜா. யார் வந்து எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தானம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று அவரோட அமைச்சர்கள் அறிவுரை கூறினாங்க. அதன்படி யாசகம் கேட்டு வருவோருக்கெல்லாம் வாரி வழங்கினாரு மன்னர். அதுவும் தன்னை நாடி வரும் சிவனடியார்களை வரவேற்று நன்கு உபசரித்து அனுப்புவது வல்லாள மகாராஜாவினுடைய வழக்கம். சிவனடியார்கள் எது கேட்டாலும் மறுக்காமல் செய்து கொடுப்பாரு. வல்லாள மகாராஜாவின் குழந்தை இல்லாத அந்த துயரத்தை போக்க அண்ணாமலையார் ஒரு திருவிளையாடலை நடத்துறாரு. அதாவது ஒரு நாள் சிவனடியார் ஒருவர் அரண்மனைக்கு வந்தாரு. துறவி கோலத்துல வந்திருந்தவரை பார்த்ததும் அவரது மனம் பரவசம் அடைந்தது. வரவேற்று உபசரித்தாரு. பிறகு, சுவாமி, தங்களுக்கு அடியேன் என்ன உதவி செய்யட்டும் என்று கேட்டாரு. இந்த கேள்வியை எதிர்பார்த்துதானே வந்திருந்தாரு அந்த துறவி. துறவி கோலத்துல இருந்த அவரு துறவி என்ற தன் நிலையை மறந்து படுப்பதற்கு பஞ்சனையும் ஒரு பெண்ணும் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்டதும் வல்லாள மகாராஜாவுக்கும் அரசவையில இருந்தவங்களுக்கும் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது. எது கேட்டாலும் தருவேன் என்று வாக்குறுதி அளித்திருந்த வல்லாள மகாராஜாவுக்கு இதை எப்படி நிறைவேற்றுவது என்று தெரியல. ஆண்டவனே, குழந்தை இல்லாமல் என்னை சோதித்தாய், அதற்காக பரிகாரம் செய்ய போய் இப்படி ஒரு கொடிய சோதனையை தந்து விட்டாயே, என்ன செய்வேன் என்று புலம்புறாரு. இருந்தாலும் கேட்பவர் சிவனடியார் அல்லவா? அப்படி செய்யல அப்படின்னா அந்த சிவனடியார் ஒருவேளை சபித்து விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு பயம் ஒரு பக்கமும் இருக்கு வல்லாள மகாராஜாவுக்கு. அதனால அவரது இந்த விருப்பத்தை பூர்த்தி செய்ய வல்லாள மகாராஜா உத்தரவிடுறாரு. படை வீரர்கள் தாசி பெண்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிக்கு சென்று அழைக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு தாசியும் கிடைக்கல. எல்லா தாசி பெண்களும் ஒவ்வொரு ஆடவர்களோடு இருக்காங்க. இதுவும் சிவபெருமானின் திட்டப்படி நடந்த ஒன்றுதான். தாசி பெண் கிடைக்காததுனால படை வீரர்கள் வெறும் கையுடன் அரண்மனைக்கு திரும்புறாங்க. இதையடுத்து தாசி பெண்ணை அழைத்து வர வல்லாள மகாராஜாவே புறப்பட்டு போறாரு. பொன் பொருள் உட்பட என்ன கேட்டாலும் அள்ளித்தர தயாராக இருப்பதாக சொல்லியும் ஒரு தாசி கூட கிடைக்கல. மன்னர் கவலையோடு அரண்மனைக்கு திரும்புறாரு.
அவரது கவலையை பார்த்த இளையராணி, அதாவது இரண்டாவது மனைவியான சல்லமாதேவி, அந்த சிவனடியாரின் விருப்பத்தை தான் பூர்த்தி செய்து உதவுவதாக வல்லாள மகாராஜாவிடம் சொல்றாங்க. பிறகு சிவனடியார் தங்கியிருந்த அறைக்குள் நுழைந்தாங்க சல்லமாதேவி. துறவியை வணங்கி, சுவாமி, என் கணவர் உமக்களித்த வாக்குறுதி ஒருபோதும் தவறாது, அருணாச்சலமே நீயே துணை என்றபடி சிவனடியாரின் காலை தொட்டாங்க. அடுத்த வினாடி துறவி வேடத்தில் இருந்த அண்ணாமலையார் ஒரு அழகான குழந்தையாக மாறினார். இதை பார்த்து சல்லமாதேவி பிரமிச்சு போனாங்க. அந்த குழந்தைய வாரி எடுத்து உச்சி முகர்ந்தாள். தகவல் அறிந்து வல்லாள மகாராஜா விரைந்து வந்தாரு அந்த இடத்துக்கு. இது அண்ணாமலையாரின் திருவிளையாடல் தான் என்பதை புரிந்து கொண்டு கைகூப்பி வணங்கினார். அடுத்த வினாடி அந்த குழந்தை ஒளியாக மாறி மறைந்தது. அப்போது ஒரு அசரீரி கேட்டது. குழந்தை பேறு வேண்டி மனத்துயரம் அடைந்துள்ள பக்தனே, நீ மனம் கலங்க வேண்டாம். இந்த பூலோகத்தில் உம் ஆயுள் முடியும் போது யாமே உனக்கு மகனாக இருந்து உன் ஈம காரியங்களை செய்து முடிப்பேன். ஒவ்வொரு ஆண்டும் அந்த சடங்குகளை செய்வேன் என்று கூறினார். இதனால் வல்லாள மகாராஜா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இந்த அதிசயம் நிகழ்ந்த சில ஆண்டுகளில் கோவில்களை எல்லாம் இடித்து அழிக்க டெல்லி சுல்தான் படை படையெடுத்து வந்தது. சுல்தானின் படைகளுக்கும் வீரவல்லாள மகாராஜாவுக்கும் இடையே போர் ஏற்படுது. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை கொண்டிருந்த வல்லாள மகாராஜா படை முன்பு சுல்தானால் தாக்கு பிடிக்க முடியல. பள்ளிகொண்டாப்பட்டு பகுதியில முகாம் அமைத்து தங்கியிருந்த போது வல்லாள மகாராஜாவை சுல்தான் நயவஞ்சகமாக ஏமாற்றி கொன்று விடுகிறான். வல்லாள மகாராஜாவின் இறுதி சடங்குகளை பள்ளிகொண்டாப்பட்டு அருகே ஓடக்கூடிய நதிக்கரையில் அண்ணாமலையார் செய்து முடிக்கிறார். அன்று தொடங்கி இன்று வரை அண்ணாமலையார் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகம் தினத்தன்று பள்ளிகொண்டாப்பட்டு கிராமத்துக்கு சென்று வல்லாள மகாராஜாவுக்கு மகனாக இருந்து திதி கொடுத்து வருகிறார். அதாவது இந்த வைபவம் இன்றும் tiruvannamalai யில ஒவ்வொரு மாசி மகத்தன்றும் நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது மாசி மகத்தன்று அன்றைய தினம் காலை அண்ணாமலையார் tiruvannamalai யில இருந்து புறப்பட்டு பள்ளிகொண்டாப்பட்டு நதிக்கரைக்கு வருவாரு. அங்கு திதி கொடுப்பாரு. அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பள்ளிகொண்டாப்பட்டுக்கு திரண்டு வந்து தன்னுடைய மூதாதையருக்கும் தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஈசன் திதி கொடுக்கும்போது தாங்களும் அவ்வாறு செய்தால் தங்கள் மூதாதையர்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நிகழ்ச்சியின் போது அண்ணாமலையாருக்கு சம்பந்தம் கட்டும் முறை நடைபெறும். அதாவது அண்ணாமலையாரை தங்கள் ஊர் சம்மந்தியாக ஏற்று பட்டாடை சாத்துவார்கள். பள்ளிகொண்டாப்பட்டு அருகில் உள்ள சம்பந்தனூரை சேர்ந்தவர்களே இதை ஆண்டாண்டு காலமா செஞ்சுட்டு வராங்க. இதனாலதான் அந்த ஊருக்கு சம்பந்தனூர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இப்படி பலவிதமான சடங்குகளுடன் அண்ணாமலையார் திதி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும்.
பிறகு வழிநெடுக பூஜைகளை ஏற்றுக்கொண்டு அண்ணாமலையார் ஆலயத்திற்கு திரும்புவார். அரசன் இறந்துவிட்டால் அவனது மகனைத்தானே அடுத்த மன்னனாக முடிசூட்டுவார்கள். அந்த மரபின் அடிப்படையில மறுநாள் அண்ணாமலையாருக்கு அரசராக முடிசூட்டும் விழா ஆலயத்துல நடைபெறும். இதன் மூலம் அண்ணாமலையார் ஆண்டவனாகவும் அரசனாகவும் இருந்து தங்களை காக்கிறார் என்பது tiruvannamalai பகுதி மக்களின் நம்பிக்கை. உலகில் எந்த மன்னனுக்கும் இத்தனை ஆண்டுகளாக இறைவனே திதி கொடுக்கும் சிறப்பு கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில வல்லாள மகாராஜா மிகவும் கொடுத்து வைத்தவர். அவரது சேவையை போற்றும் வகையில tiruvannamalai ஆலயத்திற்குள் அவரது உருவ சிலை உள்ளது. அதோடு கோபுரத்திலும் சிலை வடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் எந்த சிவ ஆலயத்திலும் சிவபெருமான் யாருக்காகவும் இப்படி ஆலயத்தை விட்டு வெளியில வந்து திதி கொடுப்பதில்லை. tiruvannamalai ஆலயத்துல மட்டுமே ஆண்டுதோறும் இந்த அதிசயம் நடந்துட்டு வருது. tiruvannamalai ஆலயத்திற்குள் ராஜகோபுரத்தை கடந்து சென்றதும் வரக்கூடிய அடுத்த கோபுரம்தான் வல்லாள மகாராஜா கோபுரம். வல்லாள மகாராஜன் கோபுரம் போன்றே அந்த ஆலயத்தின் ஒவ்வொரு அமைப்புமே அதிசயம் மிக்கது. மேலும் தமிழகத்தின் மிகப்பெரிய ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆலயத்துல நூத்தி நாற்பத்தி இரண்டு தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இதுவும் tiruvannamalai ஆலயத்தின் அதிசயங்களில் ஒன்றாகும்.